திருசதகம் அறிவுறுத்தல் திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கும் என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெறில் வேண்டேன் மண் ஆழ்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமான் எம்மானே உன் அருள் பெறும் நாளென்று என்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேன் நா தழும்பேற. பொருந்திய பொற் சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல் வருந்துவன் அத்தமியேன் மற்ற என்னே நான் ஆமாறே. ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளேர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்துமது கரமுரலும் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அறவுவார் கழலினைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவருக்கும் அம்பரவா அம்பலத்து எம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பானல்லார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ் நெஞ்சே ஊன் எல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வான் உளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. திருச்சிற்றம்பலம்.